அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து தமிழ்நாடு முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்துவதற்கான உத்தரவுகளை பிறப்பித்து முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய கரூர் மாவட்டத்தில் 15/7/2025 அன்று தொடங்கப்பட்டு 29/10/2025 அன்று நிறைவு செய்யப்பட்ட 179 முகாம்களில் ஏறத்தாழ 70,000 மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த 70,000 மனுக்களில் 50,827 மனுக்கள் உரிய ஆய்வு செய்யப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான அரசாணைகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகின்றன. மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் அந்தந்த துறைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அரசினுடைய பரிசீலனையில் விசாரணையில் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த 70,000 மனுக்களில் ஏறத்தாழ 38,000 மனுக்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பங்கள் வரப்பெற்றிருக்கின்றன. முதலமைச்சர்கள் விடுபட்ட தாய்மார்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வழங்கிட வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு இத்தகைய வாய்ப்பை கொடுத்து அந்த மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. விரைவில் அந்த விசாரணைகள் முடிந்த பிறகு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான ஆணைகள் வழங்கப்படும் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த 70,000 மனுக்களில் குளித்தலை சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை 10,315 மனுக்கள் வரப்பெற்றிருக்கின்றன. இந்த 10,315 மனுக்களில் 6,600 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான உத்தரவுகள் தொடர்ச்சியாக வழங்கப்படுகின்றன. அதே போல மீதம் இருக்கக்கூடிய மனுக்கள் இப்பொழுது துறையினுடைய விசாரணையில் இருந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான அரசாணைகளும் உத்தரவுகளும் வழங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் தயாராகி கொண்டிருக்கின்றன. இந்த முகாம்கள் மூலமாக பட்டா மாறுதல்கள் உள்ளிட்ட குடும்ப அட்டைகள், சான்றிதழ்கள், முதலமைச்சருடைய காப்பீட்டு அட்டை, புதிய மின் இணைப்பு, மின் இணைப்பு பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து அதன் மூலமாக வழங்கப்படுகின்ற மனுக்களுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு சிறப்பு நேர்வாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். பொதுவாக நம்ம குளித்தலையில ஒரு பட்டா மாத்தணும்னா இங்கிருந்து கரூர் போய் மாவட்ட ஆட்சியரை பார்த்து திங்கட்கிழமை அன்னைக்கு மனு கொடுத்து அதுக்கப்புறம் 2 வாரம் 3 வாரம் நடந்து அதுக்கப்புறம் அந்த மனு அங்கிருந்து இங்க துணை ஆட்சியருக்கு வந்து அது வட்டாட்சியருக்கு போய் திரும்ப நம்ம ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி இறங்கி அந்த ஆர்டரை பெறதுக்குள்ள நமக்கு செருப்பு தேஞ்சிடும். இதெல்லாம் கடந்த காலங்கள். ஆனால் இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நாம் வசிக்கக்கூடிய இல்லங்களுக்கு அருகாமையிலேயே உங்களுடன் ஸ்டாலின் முகாமை நடத்தி மனுக்களை பெற்று மனுக்கள் பெற்ற ஒரு மாத காலத்திற்குள் அரசினுடைய உத்தரவுகள் உங்கள் கரங்களில் சேர்ப்பதற்கான உத்தரவை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்திட வேண்டும்.
இந்த நிகழ்வின் மூலமாக, இந்த இன்றைய நிகழ்ச்சியின் மூலமாக நாம் 771 பயனாளிகளுக்கு 2,54,00,000 ரூபாய் மதிப்பிலான அரசினுடைய உத்தரவுகள் வழங்கப்படுகின்றன. இதில் குறிப்பாக 735 பயனாளிகளுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல பெட்ரோல் ஸ்கூட்டர் 4 பேர்களுக்கும், பேட்டரியால் இயங்கக்கூடிய சக்கர நாற்காலி இருவருக்கும், தையல் இயந்திரம் இருவருக்கும், பயிர்க்கடன்கள் 22 பேருக்கும், விவசாய கடன் ஒருவருக்கும், அதே போல தையல் இயந்திரம் 3 பேர் என தொடர்ச்சியாக 771 பயனாளிகளுக்கு அரசினுடைய திட்டங்கள் இன்று வழங்க இருக்கின்றோம். இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பல்வேறு ஆண்டுகளாக காத்திருந்து எங்களுக்கு பட்டா இல்லை என்ற நிலையை போக்கக்கூடிய அளவில் அரசு நடவடிக்கை எடுத்திருக்கின்றன. சத்தியமங்கலம் கிராமத்துல புறம்போக்கு நிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் 30 வருடங்களுக்கு மேலாக குடியிருந்த 28 பயனாளிகளுக்கு மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்று பட்டா வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட வருவாய் அலுவலரும் வருவாய்த்துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளும் அலுவலர்களும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். 30 வருஷம் கிடைக்குமா கிடைக்காதா, இனி நமக்கு அந்த வாய்ப்பே இல்லை, யார் கொடுக்க போறா, எலெக்ஷன் வரும்போது ஓட்டு கேட்க வர்றாங்க, அப்ப சொல்றாங்க நாங்க வாங்கி கொடுக்கிறோம், அதுக்கப்புறம் அடுத்த தேர்தல்கள் வருகின்ற வரை மறந்து விடுகிறார்கள் அப்படிங்கிற அந்த ஏக்கத்தை போக்கக்கூடிய அளவிற்கு தேர்தல் வருகின்ற பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் மக்களிடம் இரண்டர கலந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நகர்மன்றத்தினுடைய தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் ஒன்றிணைந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு அரசு நமக்கு நன்மைகளை செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான திட்டங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கு பேசுகின்ற பொழுது நம்முடைய ஆற்றல் மிகு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசினார்கள். பொதுவாக 4 எம்எல்ஏவுக்கும் சட்டமன்றத்திலையும் போட்டியா இருக்கும், தொகுதியிலையும் போட்டியா இருக்கு. யார் அதிகமான திட்டங்களை தொகுதிகளுக்கு எடுத்து செல்வது என்பதில் 4 பேர்த்துக்குள்ள ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும். அந்த வகையில் நம்முடைய குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் திரு மாணிக்கம் அவர்கள் நம்முடைய மாவட்ட அரசு மருத்துவமனையை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அதற்கு 40 கோடி ரூபாய் நிதிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் நேரில் வருகை அந்த கட்டடத்தை ஆய்வு செய்து இன்னும் விடுபட்ட பணிகளுக்கு நிதிகள் வேண்டும் என்று சொன்னவுடன் முதலமைச்சருடைய கவனத்திற்கு சென்று அந்த நிதிகளையும் நாம் பெற்றுத் தருகிறோம் என்ற உறுதியை சொல்லியிருக்கின்றோம். ஆக ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டது மட்டுமல்ல, அதற்காக 40 கோடி ரூபாய் நிதிகளை முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இனி நம் மேல் சிகிச்சைக்கு திருச்சிக்கு செல்ல வேண்டிய நிலை இல்லை. நம்முடைய குளித்தலையிலே தரமான சிகிச்சையை பெறுவதற்கான வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அதே போல ரத்னகிரீஸ்வரர் கோயிலுக்கு ரோப்கார் வசதி, அதே போல சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு கட்டிடம், புதிய தீயணைப்பு நிலையம், புதிய காவல் நிலையங்கள், 10 புதிய பாலங்கள், மினி விளையாட்டரங்கம், நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறையின் மூலமாக மினி விளையாட்டரங்கம் நம்முடைய குளித்தலை தொகுதிகளுக்கு மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் 3 கோடியிலே வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல பேருந்து நிலையத்தினுடைய விரிவாக்க பணிகள், புதிய மின்மயானம், அதே போல அரசு கலைஞர் அரசு கலைக்கல்லூரிக்கு 3.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிய கட்டிடங்கள், அதே போல கோயிலுக்கான திருப்பணிகள், இப்படி தொடர்ச்சியா இதுவரை சுதந்திரம் பெற்ற காலம் முதல் இல்லாத அளவிற்கு இந்த 4 ஆண்டுகளில் குளித்தலை தொகுதியில் 30 நியாய விலைக்கடைகள் திறக்கப்பட்டு அந்தந்த பகுதியிலே மக்கள் எளிதில் பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். 2 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி நம்முடைய குளித்தலை தொகுதியிலே புதிதாக திறக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. குறிப்பா என்ன சொல்லணும்னா, இந்த 4 வருஷத்துல 3000 கோடி அளவிற்கு நம்முடைய மாவட்டத்திற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிதிகளையும் திட்டங்களையும் தந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே மாண்பு முதலமைச்சருடைய சிறப்பு திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1,16,00,000 தாய்மார்கள் பயன்பெற்று வருகின்றார்கள். அதில் விடுபட்டவர்கள் தங்களுக்கும் வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக மனுக்களை பெற்று அதற்கான பணிகள் நடந்து வருகின்றன. விரைவில் மாண்பு முதலமைச்சர்கள் அதையும் வழங்க இருக்கின்றார்கள். அதே போல படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்லுகின்ற பொழுது அந்த உயர்கல்வியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டம், காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், அதே போல இன்னும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக 41 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்று தங்களுடைய வேலை வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு சூழலை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு மாண்பு முதலமைச்சருடைய எண்ணங்களை, லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்பது இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். நம்ம 1 ரூபாய் வரி கட்டினா 29 பைசா ஒன்றிய அரசு நமக்கு திருப்பி கொடுக்குது. நம்ம காசை வாங்கி வட மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு அங்க நிதிகளை தாராளமா கொடுக்கறாங்க. வழங்க வேண்டிய தமிழ்நாட்டிற்கு வழங்குவதற்கு மறுக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழலிலும் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறமையான ஆட்சியை நடத்தி, நல்லாட்சியை நடத்தி நாட்டு மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலில் நின்று வென்ற குளித்தலை தொகுதி எப்பொழுதும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், ஒரு கணம் நீங்கள் யோசித்து பாருங்கள். 30 வருஷம் குடியிருந்த வீடுகளுக்கு 30 நாட்களில் பட்டா வழங்கிய அரசு திராவிட மாடல் அரசு, மாண்பு முதலமைச்சர் என்பதை நாம் நினைத்து பார்த்து வரும் காலங்களில் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு.